அட்லாஸ்ட் இந்த டோர்னமெண்ட்டோட grand finale Kadukkakadu versus Mangottai committee.
மனமார்ந்த நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள்.
டாஸை win பண்ண கடுக்கக்காடு ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க.
எங்களுக்கு சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு வழங்கிய ராஜி எர்த்மூவர்ஸ் கண்ணன் அவர்களுக்கும் சரவணன் அவர்களுக்கும் ரஞ்சித் நினைவு குழு அவர்களுக்கும் எங்களது கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றி. இறுதிப் போட்டியினை துவங்கி வைப்பதற்கு வருகை தந்த கே பி கற்பகச்செல்வன் என்ற சண்முகம் அவர்களுக்கும் என் மருதமுத்து அவர்களுக்கும் சக்தி அவர்களும் ராமராஜ் அவர்களுக்கும் கமிட்டி சார்பாக நன்றி.
ஓனி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் எங்க ராஜசேகர், நான் ஸ்ட்ரைக்கில் சதாம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கார்த்தி சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கார்த்தி. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ஆறுக்கான வாய்ப்பா.
அழகாக வீசப்பட்ட பந்து சிக்ஸ் ஆகுமா?
ஃபீல்டர் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
சிக்ஸ்.
ஃபர்ஸ்ட் ரன் எங்க சிக்ஸாக கொண்டு வந்திருக்காரு.
ராஜசேகர் சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ரன்கள்.
சூப்பர்வான ஒரு ஆறு ராஜசேகர் பேட்ல இருந்து. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு நின்னாரு. ஆனால் பேட் கேட்சை பிடிக்கல.
ஓ, அங்கே ஒரு ஃபீல்டர் மிஸ்டேக்.
ஒரு ரன். பேட்ஸ்மேன் வந்தால் Saddam Hussain. Defence mind set run அவுட்டான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட்டு கொடுத்துட்டாங்க. நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அவசரப்பட்டார், விக்கெட்டு பறி போயிருக்கு.
அவுட் அவுட் என்ற முறையில் எங்கள் டீமின் நம்பிக்கை நட்சத்திரம்
நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் வெங்கட் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்லா போட்டிருக்காரு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட last one more ball. ஓகேட்டா வந்துச்சு. ஃபைஸில் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். வெரைட்டி ஃபீல்டர் போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க. லக்கி பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். பைஸில் போயிருக்கு. முதல் ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. செகண்ட் ஓவர் பட எங்கள் ராஜேஷ் ஸ்ட்ரைக்கில் ராஜசேகர். ஃபுல் டாஸ் பால் தரையோட தரையாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாருங்க.
அழகாக அடிக்கப்பட்ட பந்து. ரெண்டாவது
நல்ல த்ரோ, சூப்பரான த்ரோவையும் அடிச்சிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. வெள்ளை குத்தி உள்ளே திரும்பிச்சு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு சிங்கிளுக்கான ட்ரையா. எஸ், ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க பேட்ஸ்மேன்ஸ். நெக்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக எடுத்தார் பேட்டை. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. மிஸ் ஃபீல்டர் இல்லைனா சிங்கிள் தான். நல்ல ஸ்டாப். ஃபாஸ்ட்டாக தருவாங்க single. Next one chance for சிங்கிளுக்கான வாய்ப்பாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் யங்ஸ்டர். சிங்கிள்.
விக்கெட்டுன்னு நினைக்கிறேன். எஸ், அந்த எண்ணில் விக்கெட்டாக மாறிடுச்சு. ரெண்டு ஓவருக்கு பதினஞ்சு அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. தேர்ட் ஓவர் பட எங்கள் போலீஸ் கார்த்தி, ஸ்ட்ரைக்கில் தமிழ். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க, நல்லா போட்டிருக்காரு. Dot ball. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க, நல்லா போட்டிருக்காரு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில். ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்சம் சிங்கிள்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு run. Next one again leg cutter, back to back ரெண்டு டாட் பால். சூப்பராக அடிச்சிருக்காரு லாங் ஆப்பில். சான்ஸ் ஃபார் லைனில் வச்சு கேட்ச் தெளிவாக போச்சாங்க. ராஜசேகரோட விக்கெட் இங்கே பறி போகுது. மூணு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க மாங்கோட்டை. ஃபோர்த் ஓவர் பட இந்தியன் தரையோட தரையாக ஃபாஸ்ட்டாக போகுது. சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் கார்த்தி. புல்லட் த்ரோங்க, சரியான ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. ஒரு ரன். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மாங்கோட்டை. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே மருதன். பவுலர் கைக்கானு பார்த்தா காலுக்குள்ளே பூந்து போயிடுச்சு. ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கான வாய்ப்பாக விட மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. ஆனால் போயிடுச்சு பவுண்ட்ரி. சூப்பரான பவுண்ட்ரி, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது பவுண்ட்ரிக்கா ஃபீல்டர் போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் இந்த முறை. நல்லா ஸ்டாப். சிங்கிளாக டபுளாக விக்கெட்டானு பார்த்தா விக்கெட்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். போன பாலில் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்லே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் இதையும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ரெண்டு பாலும் டாட்டு போடாமல் ஒவ்வொரு பாலையும் சிங்கிள் சிங்கிள் ஆட்டார். நாலு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க. அஞ்சு விக்கெட் இழந்து மாங்கோட்டை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர், முக்கியமான ஓவராக இருக்க போகுது இந்த மேட்ச். இந்த மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சூப்பராக அடித்தாருங்க. சீனியர் பிளேயர் இது வரைக்கும் டாட்டே போடாமல் சூப்பராக அடிக்கிறருக்காரு. Single. Second one chance for கேட்சான்னு பார்த்தா கையில் தட்டி விட்டாங்க. இதையும் சிங்கிளாக மாற்றிட்டாங்க. ஒரு ரன் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க ஓவர் த்ரோவில். மொத்தமாக இந்த பாலில் ரெண்டு ரன். போன பாலில் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலில் கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடித்தார். சான்ஸ் பார் கேப்பில் போயிருக்கு. இதையும் ரெண்டு ரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்களா? எஸ், ரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். வெரைட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. வெரைட்டி ஓடி எடுத்துட்டாங்க. ரெண்டு run. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக விட்டு பிடிக்க பார்த்தாரு. ஒரு சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
எங்களது அழைப்பில் ஏற்று வருகை தந்துள்ள இழந்த விக்கெட் ஆறு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. முப்பத்தி மூணு டார்கெட் ஃபார் கடுக்காக்காடு.
முப்பத்தி மூணு அடிச்சா அதை எதிர்த்து.
பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் விஜய், ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் தாஸ். ஸோ மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். பாலுக்கு பால் ரன்னாக தான் இருக்குது.
வாலாகாஜா முனையிலிருந்து தனது முதல் பந்து வீச்சினை மாரிமுத்து.
முதல் ஓவர் சிக்கனமாக இருந்தால் அடுத்தடுத்த ஓவருக்கு வசதியாக இருக்கும். என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபுல் டாஸ் பாலுங்க. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா ஃபீல்டர் வெரைட்டி பாலுக்கு போய்க்கிருக்காரு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
தட்டி விட்டாருன்னு நினைக்கிறேன்.
நான்கு ஓட்டங்களை பெறுமா?
பவுண்டரிக்கு போயிடுச்சு.
ஆம், நான்கு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் ரன்னே இங்கே பவுண்டரியாக கொண்டு வந்திருக்காங்க கடுக்கா காடு.
தனது அடுத்த பந்தினை மாரிமுத்து.
செகண்ட் ஒன் உடச்சி போட்ட பால் ஃபீல்டருக்கு பக்கத்தில் போச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை கிடைக்குமா?
ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காருங்க சதாம். சரியான எஃபோர்ட்டுங்க.
ஓ சதாம் அங்கே ஒரு ஃபீல்டரால் தடுக்கப்பட்டு
சர்க்கிளுக்குள்ளே இருந்து லைன் வரைக்கும் விரட்டியே போயிட்டார் ஆல்மோஸ்ட். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பட்டு எட்ஜ் வாங்கி போயிருக்கு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு நின்னார். ஆனால் கேட்ச் ட்ராப் ஆயிருக்கு.
ஆஹா, அங்கு ஒரு ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு
அந்த எண்ணில் விக்கெட்டான்னு பார்த்தா ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
பாலோட next one Indian on strike. உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் ஓட்டாங்களா? நோ சொல்லிட்டாங்க. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காங்க. ஆனால் அங்கே தெளிவான ஃபீல்டர், சான்ஸ் ஃபார் அகைன் ஒரு மிஸ் ஃபீல்டு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டாவது கேட்சுங்க ட்ராப் பண்ணுறாங்க ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே.
ஆ,
நல்லா போட்டுக்கிருக்க பவுலருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும், தப்பு பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். இந்த ரெண்டு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இரண்டு.
சரி, இப்போ தான் லாஸ்ட் ஒன். நல்லா டேக்கணுங்க. சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு ராஜசேகர்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
பேட்டிங்கை தொடர்ந்து கீப்பர் நல்லா போட்டு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கடுக்காக்காடு.
சற்று ஆஃப்
முதல் ஓவருக்கு ஒன்பது அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட சதாம்.
ஒரு விக்கெட்.
செகண்ட் ஓவர் பட சதாம் ஓப்பனிங் பேட்ஸ்மேன். அந்த பேட்ஸ்மேன் சைக்கிளை விட்டு தட்ட பார்த்தாரு. டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. செகண்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் வேரியேஷன், ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் சதாம்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
தேர்ட் ஒன் தூக்கி போட்டாருங்க தைரியமாக. அகைன் ஒரு டாட் பால்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து சற்று ஆஃப் ஸ்டிக்கை விட்டு வெளியே விழுந்த பந்தை
கன்சியூட்டாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் சதாம். ஒரு எடுப்பு இருக்குது. Fourth one reball, chance for single நினைக்கிறேன். சீனியர் பிளேயர் ஃபீல்டிங்கில் சிங்கிள்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
நெக்ஸ்ட் ஒன் போலீஸ் கார்த்தி சைக்கிள் இருக்காரு. ரொம்ப உடச்சி போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க, போயிடுச்சு பவுண்ட்ரி.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு ஓட்டங்களை பெறுமா? ஆம், நான்கு ஓட்டங்கள்.
கார்த்தி பேட்லேருந்து தேவையான ஒரு பவுண்ட்ரி அப்படின்னு தான் சொல்லணும். போன பால் ஒரு வெடிப்பு இருக்குது. லாஸ்ட் ஒன் தட்டி விட்டு ரெண்டுக்கான ட்ரையாக ஒன்னோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காருங்க. நல்ல ஃபீல்டிங் அப்பட் சரியான தருவாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து சற்று ஆஃப் ஸ்டிக்கை விட்டு வெளியே விழுந்த பந்தை தடுத்து ஆட முற்பட்டார்.
ஃபாஸ்ட்டாகவும் போயிருக்கு. சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. தேர்ட் ஓவர் பட மாரிமுத்து சென்சிபிளாக ஆடினாருங்க. தட்டி விட்டு சிங்கிளாக தான் இருக்கும்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
நல்ல ஸ்டாப். பாலோட next one full toss ball, ஃபாஸ்ட்டாக பேட்டை எடுத்திருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா ட்ரைங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு.
ஆஹா, கேட்ச் ஆகுமா? இல்லை, அங்கே ஒரு ஃபீல்டரால் தடுத்து நிறுத்தப்பட்டு
பவுண்ட்ரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு. ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிள் கவர் டிரைவுக்கு போயிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
Plus stop இளைய பெருமாள் single. Next one Karthi on strike. ஸ்டம்புக்கு very க்ளோஸ்லுங்க. கொஞ்சம் தான் ஸ்டம்பில் தட்டிட்டு வந்திருக்கோம்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பரான டெலிவரிங்க. வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்சம் சிங்கிளானு பார்த்தா பவுலர் பிடிக்க முடியல.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து
ஃபாஸ்ட்டாக வீசிட்டாரு த்ரோவை. அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. பிகைன் த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரிக்கான வாய்ப்பாக ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
அற்புதமாக
பிகைன் த ஸ்டம்பில் வர்ற பவுண்ட்ரி. மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க கடுக்காக்காடு.
கடுக்காக்காட்டு அணியினர்
ரிமைனிங் இருக்க பன்னெண்டுக்கு ஆறு. ஸோ இதே மாதிரி சுச்சுவேஷனில் தான் வடவாளம் மேட்சை ஹை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அந்த ஓவரை ரகு நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. பார்க்கலாம் இப்போ விக்னேஷ் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் ஒன் Full toss பாலுங்க, தெளிவாக அடிக்க இருக்காரு. பெரிய ஷாட்டு போகவே இல்லை. மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகணுமோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க இங்கே கடுக்காக்காடு பேட்ஸ்மேன். போன பால் ஒரு வீடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக ஆடி இருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ஆ அதையும் விட்டுட்டு
கேட்சுக்கு ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்தார். துரு துருன்னு ஃபாஸ்ட்டாக இருக்கார் ஃபீல்டர். பட் கேட்சை இது வரைக்கும் பிடிக்க முடியல.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் விக்கெட்டுக்கான ஒரு appeal. Chance for wide.
அகலங்கள் மட்டுமே.
Match tie ஆயிடுச்சு. ஒன் மோர் டு வின் அப்படிங்கும்போது Karthik finishing style of boundary அப்படின்னு இங்கே மேட்சை முடிச்சு இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு ப்ரைஸை செக்யூர் பண்ணுறாங்க.
அற்புதமாக அடித்தார்.
கடுக்கக்காடு சாம்பியன்ஸ் ஆகிருக்காங்க.
நான்கு ஓட்டங்கள் தற்பொழுது நடைபெற்ற
வாழ்த்துக்கள். ஸோ ஆடுகளம் நம்ம கவரேஜ் பண்ணுற ஃபஸ்ட் டைமாக ஒரு டோர்னமெண்ட்டில் கடுக்காக்காடு டோர்னமெண்ட் சாம்பியன் ஆகிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
தற்பொழுது வெற்றி வாகை சூடியுள்ளனர்.
இந்த டோர்னமெண்டோட runner Mangottai. Third prize Ponnan Viduthi. Fourth and fifth Vadavalam Kundupatti share பண்ணிக்கிட்டாங்க.
எங்களுக்கு எங்களுக்கு சிறந்த ஆட்ட நாயகன் ரூபாய் மூவாயிரம் வழங்கி, எங்களுக்கு சிறந்த தொடர் நாயகன் பரிசு, உங்களுக்கு சிறந்த மட்டாள பரிசு ரூபாய் இரண்டாயிரம் வழங்கி, இல்ல இல்ல எங்களுக்கு எங்களுக்கு தண்ணீர் உபயோகம் செய்த எம் ஜி முருகேஷ் அவர்கள், போட்டி ஒருங்கிணைப்பாளர் கே மருதன் அவர்களுக்கு பொன்னாடை.
அவருக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. நடுவர் பணி வழங்கிய என் மருதமுத்து அம்மன் காச்சாப்பட்டன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. ஐயா அன்பு பாப்பா. மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி இருபத்தி
ஹலோ. அடுத்தபடியாக இந்த விழாவுக்கு துறை அருமை தம்பி பச்சைக்குட்டி அவர்களுக்கு விழா
Fourth and fifth prize Kundupatti and Vadavalam ரெண்டு டீம் ஷேர் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஃபிஃப்த்து ப்ரைஸுக்கான ட்ராஃபி. ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து ப்ரைஸை வடவாளம் அண்ட் குண்டுப்பட்டி ஷேர் பண்ணுறாங்க.
வழங்குகிறார் வடவாளம் அணியினருக்கு
ஃபோர்த்து ப்ரைஸுக்கான ட்ராஃபி வடவாளம்.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்டோட தேர்டு ப்ரைஸ் பொன்னன் விடுதி. நிறைய மேட்ச் நிறைய எஃபோர்ட் போட்டாங்க. ஃபைனலி இந்த டோர்னமெண்ட்டில் தேர்டு ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க பொன்னன் விடுதி. வாழ்த்துக்கள் ப்ரோ. ப்ரைஸஸ் அண்ட் ட்ராஃபியோட பொன்னன் விடுதி
பத்தாயிரத்தி இருபத்தி ரூபாய் கே குமரேசன் வழங்கும்.
டோர்னமெண்டோட runner good luck boys Mangottai Hari memorial.
விழா குழுவின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த
நண்பர்களுக்கு முத்தான முதல் பரிசு வழங்கப்படுகிறது. மனமார்ந்த நன்றியும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு வென்ற கடுக்கக்காரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை விழாக்குழுவின் சார்பாக, மாவை ஹரி நினைவு குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த டோர்னமெண்டோட சாம்பியன் கடுக்காக்காடு. நிறைய டோர்னமெண்ட் நிறைய மேட்ச் விளாண்டாங்க. ஃபைனலி இந்த டோர்னமெண்ட்டில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. ரீசெண்டாக நிறைய டோர்னமெண்ட்டில் சாம்பியன் ஆகியிருக்காங்க. அவங்களோட சாம்பியன்ஸ் தொடர வாழ்த்துக்கள்.
இந்த ஒரு ஊர் ஒரு ஊர் தொடர் கிரிக்கெட் போட்டிக்கு ஒத்துழைப்பு நல்கிய
மிகவும் சீரும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து வாழ்த்துக்களை ஒருக்காக்கி.